அழகான கார்ட்டூன் வன நகரம். விலங்குகளுக்கான சின்ன சின்ன வீடுகள். தாமு ஆமை, பசுமை ஓடை, சிவப்பு பைக்பேக், மெதுவாக ஒரு இலையுதிர் பாதையில் நடக்கிறான். பின்னணியில் முயல்கள், கிளிகள், யானைகள் மகிழ்ச்சியாக விளையாடுகிறார்கள். கதிர்வெளி வெளிச்சம். மலர்கள் பூக்கின்றன. சந்தோஷமான சூழ்நிலை. வானம் திடீரென சாம்பலாகிறது. அனைத்து விலங்குகளும் மேலே பார்த்து கவலையுடன் நிற்கிறார்கள். ஒரு வானவில் ரத்தினம் ஒரு மலைமேல் மிதந்து நின்று ஒளிருகிறது. அது மெதுவாக மாயமாகிறது. தாமு ஆமை அதிசயமாக பார்த்து கையிலிருந்த இலை விழுகிறது. ஒரு வனவெளியில் தாமு ஆமை நின்று துணிச்சலாக பார்த்து கொண்டிருக்கிறான். ஜாரா செப்பராய், ஊதா காசா, பன்னி முயலி, நீல டங்கி மற்றும் கோகோ காகம், மஞ்சள் மூக்கு, சிறிய கண்ணாடி அவரைச் சுற்றி வருகிறார்கள். அனைவரும் சிரித்து ஒருவருக்கொருவர் தலையாட்டுகிறார்கள். நான்கு கார்ட்டூன் விலங்குகள் மலர்ச்சிகுடம், வண்ணத்துப் பூச்சிகள், உயரமான மரங்கள் நிறைந்த வனப்பாதையில் மகிழ்ச்சியாக நடக்கிறார்கள். அவர்கள் விழிப்புடன், ஆர்வத்துடன் பயணிக்கிறார்கள். கேமரா பின்னால் இருந்து அவர்களை பின்தொடர்கிறது. ஒரு பிரகாசமான கல்பாலம் ஒரு நீல ஆற்றை கடக்கிறது. அந்த பாலத்தின் மேல் ஒரு பசுமை தவளை சுற்று கண்ணாடியுடன் உட்கார்ந்திருக்கிறான். ஒரு சுருள் கையில். விலங்குகள் பாலம் நோக்கி நடக்கிறார்கள். தாமுவும் நண்பர்களும் குழுமிக் கொண்டு ஆலோசிக்கிறார்கள். கோகோ சுருளை காட்டுகிறான். ஜாரா பன்னியிடம் சொல்கிறாள். அனைவரும் சிரித்து பதில் கூறுகிறார்கள். தவளை கைத்தட்டுகிறான். பாலம் வானவில் நிறங்களில் ஒளிருகிறது. விலங்குகள் மகிழ்ச்சியாக நடக்கிறார்கள். தவளை கைகளை அலைத்து அவர்களை விடைபெறுகிறான். பின்னணியில் மரங்கள் ஒளிர்கின்றன. ஒரு மாயக்குகை, நீல கிரிஸ்டல் கற்களுடன். மையத்தில் ஒரு வானவில் ரத்தினம் கல்லில் சிக்கியுள்ளது. பக்கத்தில் ஒரு குழந்தை டிராகன், மஞ்சள் நீல கலர், தூங்கிக் கொண்டிருக்கிறது. மூக்கில் குமிழ்கள். தாமு மெதுவாக முன்னே சென்று மென்மையாக ஒரு தாலாட்டு பாடுகிறான். வண்ண ஒலி அலைகள் வருகிறன. டிராகன் மெதுவாக சிரித்து தூங்கிக் கொண்டே இருக்கிறான். மற்ற நண்பர்கள் அமைதியாக பார்த்துக் கொண்டு நின்றிருக்கிறார்கள். வானவில் ரத்தினம் ஒளிர ஆரம்பிக்கிறது. தாமு அதை மெதுவாக இழுத்து எடுக்கிறான். ஒளி பல வண்ணங்களில் பிரகாசிக்கிறது. நண்பர்கள் அமைதியாக கை தட்டுகிறார்கள். நண்பர்கள் வானவில் ரத்தினத்துடன் ஆமை நகரம் திரும்புகிறார்கள். அனைத்து விலங்குகளும் கூடி சந்தோஷமாக கைதட்டுகிறார்கள். தாமு ஒரு ஜாடி கல்லில் ரத்தினத்தை வைக்கிறான். வானம் மெதுவாக வண்ணமயமாகிறது. வானவில் ரத்தினம் வானத்தில் மிதக்கிறது. வானம் முழுவதும் வண்ணங்களில் பிரகாசிக்கிறது. விலங்குகள் ஆடுகிறார்கள். பூக்கள் தூவிக்கொள்கின்றன. தாமு நடுவில் நின்று சிரிக்கிறான். மற்றவர்கள் சுற்றி ஆடுகிறார்கள். மெதுவாகச் சென்றாலும் நட்பு இருந்தால் வெற்றி நிச்சயம்.